மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோட்டை கொத்தளத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
The Honorable Chief Minister of Tamil Nadu is on his way to the ramparts of Fort St. George.
உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று ஒவ்வொரு மணித்துளியும் தமிழ்நாட்டின் நலனுக்காக, தமிழர் தம் உரிமைக்காக, தமிழ் மொழியின் உயர்வுக்காக ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் வழியில் சமூக நீதியே சம நீதி என்று சொல்லி சமத்துவம் காக்கும் சமூக நீதி நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று கற்றுத்தந்த பேரறிஞர் அண்ணா வழியில் பொது வாழ்வில் தன்னை அர்ப்பணித்தவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். நவீன தமிழகத்தை வளர்த்தெடுத்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழியில் டிஜிட்டல் தமிழகத்தை ட்ரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சி நோக்கி அழைத்து செல்லும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்ற வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிற்கே முன்மாதிரி திட்டமான வயது முதிர்ந்தோர் மாற்றுத்திறனாளிகள் இல்லங்களுக்கு சென்று ரேஷன் பொருட்களை வழங்கும் வரலாற்று சிறப்புமிக்க திட்டமான தாயுமானவர் திட்டம், மக்களிடம் செல், அவர்களோடு வாழ், அவர்களை நேசி என்ற பேரறிஞர் அண்ணாவின் கோட்பாட்டு பாதையில் நமது தமிழ்நாடு அரசு மக்களின் மீது கொண்டிருக்கும் அக்கறைக்கு மற்றுமொரு எடுத்துக்காட்டாக தமிழ்நாட்டில் உள்ள கடைகோடி மக்களுக்கும் அவர்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள், திட்டங்களை அவர்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே சென்று வழங்கும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம், ஏழை எளிய மக்கள் தாங்கள் வசிக்கும் பகுதிக்கு அருகிலேயே இலவச சிறப்பு மருத்துவ பரிசோதனை மற்றும் நோய்களை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து உடனடியாக உரிய சிகிச்சை பெறுவதற்காக நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் தந்தவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
தமிழ்நாட்டில் உள்ள கைவினை கலைஞர்களை தொழில் முனைவோர்களாக உயர்த்த வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு தொடங்கப்பட்ட கலைஞர் கைவினை திட்டம் தூத்துக்குடியில் நடைபெற்ற முதலீட்டாளர் மாநாட்டில் 32,554 கோடி முதலீடு மற்றும் 49,845 நபர்களுக்கு வேலை வாய்ப்புகளை அளித்திடும் வகையில் 41 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தொழில்துறை சான்றிதழுடன் பல்வேறு துறைகளிலும் இலவச குறுகிய கால திறன் பயிற்சிகள் வழங்கும் வெற்றி நிச்சயம் திட்டம், தமிழ்நாட்டு மக்களின் ஆரோக்கியம் காக்க தமிழ்நாடு முழுவதும் முதல்வர் மருந்தகங்கள், மேலும் தமிழ்நாட்டின் தனித்துவமான திட்டங்களான விடியல் பயண திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம் போன்ற திட்டங்கள் இந்தியாவிற்கே முன் உதாரணமாக இருக்கிறது.
Our Honorable Chief Minister of Tamil Nadu, upholding social justice as true equality, protecting the spirit of equality and justice, defending the pride of Tamil Nadu and its Legislative Assembly in the Supreme Court, aiming for $1 trillion economy, recognizing that women's freedom is the nation's true freedom, and launched the Kalaignar Magalir Urimai Thogai scheme, offering rupees 1,000 monthly assistance to women heads of families by enabling free bus travel for women, trans person, and person with disabilities, by building safe hostels for working women, by launching the Naan Mudhalvan scheme to train lakh of youth in skill development, by supporting higher education through schemes like Pudumai Pen and Tamil Pudhalvan. By standing strong in the fight for Tamil language rights and state autonomy, and by uniting the entire nation behind him, a visionary and parallel leader, our Honorable Chief Minister of Tamil Nadu is guiding the Dravidian model of government towards success. Our Honorable Chief Minister of Tamil Nadu is on his way to the ramparts to participate in the Independence Day celebration.
Tamil நிலம், தமிழர் நலம், தமிழ் மொழியின் வளம் காக்கும் தாய் தமிழ் அரசு, சுய மரியாதையை போற்றும் இனமான அரசு, சமூக நீதி காக்கும் சமத்துவ அரசு, கண்ணியம் காத்து கட்டுப்பாட்டோடு நடக்கும் கடமை அரசு, கல்வியில் சிறந்த அறிவின் அரசு, கலைகளில் சிறந்த ஆற்றலின் அரசு, மருத்துவம் பேணும் மகத்தான அரசு, மகளிர் நலன் காக்கும் மறுமலர்ச்சி அரசு, தொழில் வளம் போற்றும் மாற்றத்திற்கான அரசு, இந்தியாவிற்கே வழிகாட்டும் திராவிட மாடல் அரசின் நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோட்டை கொத்தளத்தில் மூவர்ண கொடியை ஏற்றி வைக்க வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
1974ஆம் ஆண்டு மாநில முதலமைச்சர்கள் விடுதலை திருநாளில் கொடியேற்றும் அங்கீகாரத்தையும் உரிமையையும் பெற்றுத்தந்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அனைவரும் எழுந்து நிற்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தற்போது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து கொடி வணக்கம் செய்து சிறப்பிப்பார்கள். காவல்துறை கூட்டுக்குழல் இசைக்குழுவினரால் நாட்டுப்பண் இசைக்கப்படும்.
We request the dignitaries to rise for the national anthem.
சுதந்திர நன்னாளில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தமிழ்நாட்டின் மக்களுக்காக சுதந்திர தின விழா பேருரையாற்ற பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
The Honorable Chief Minister of Tamil Nadu will now deliver the Independence Day address.
தாயின் மணிக்கொடி பாரீர்.